ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விதத்தில் நீங்கள் வந்து எல்லாருமே வந்து எனக்கு வந்து சாதகமான விஷயங்களை எல்லாமே வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு இதுங்கிறது இருக்குது அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துக்குமே எதுக்குமே வந்து நம்மளால் வந்து சொல்ல முடியாத மாதிரி தானே இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு சில நேரங்களில் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து கொஞ்சம் யோசித்து முடிவெடுத்தீங்கனாலே அதுவே போதும். அதுக்கு மேலே நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து சரியான ஒரு இதாக இருக்க முடியாது அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான்ப்பா, நான் இல்லைங்களா, நான் அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு வாழ்க்கையில் வரும்ல, அதெல்லாம் நம்ம வந்து தகுந்த ஒரு காரணத்தோடு தானே எடுத்துக்கணும், பண்ணிக்கணும், செஞ்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதையுமே வந்து பண்ணி செஞ்சு நம்ம வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் கிடையாதுல்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா எப்போதுமே நம்மளுக்கு மற்றவங்கள வந்து நம்ம வந்து சரியான ஒரு விஷயத்த வந்து எடுத்து இது பண்ணுறதுக்கான காரணத்தையோ இல்லை மாற்றி பேசுகிறதுக்கான காரணத்தையோ யாரும் எந்த விதத்துலையும் நம்ம வந்து இது பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு தகுந்த விஷயங்களை நம்ம பார்த்துக்கிறது பண்ணிக்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியான ஒரு இதை வந்து கரெக்டு தான் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நான் இல்லைங்கலை, ஆனால் வந்து இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு தகுந்த ஒரு இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும், உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லையா அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் உண்மை தான், சரி நீங்கள் விட்டுட்டு வேலையை பாருங்கள், அதெல்லாம் நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னோடனே, சரி விட்டுருங்கப்பா, நான் அதெல்லாம் வந்து பேசி என்ன ஆக போகுது, ஏன்னா நம்மளுக்கு எல்லா நேரத்துலையும் எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு சரியான ஒரு இதில் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எல்லாருக்கும் நம்ம வந்து தகுந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கான இதுங்கிறது நம்ம தான் வந்து பேசணும் பண்ணணும். உங்களுக்கு எல்லாம் பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணங்கிறது இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா எப்போதுமே நம்ம மற்றவங்களையே சார்ந்து ஒரு சில விஷயங்கள் இருந்துட்டோம்னாலே அதுவே வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாக தானே போகுது அப்படின்னோடனே, அது சரிதான் நான் இல்லைங்கலை, ஆனால் அவங்கவுங்களுக்கான ஒரு டைமிங்கிறப்ப வர்றப்போ அதையெல்லாம் நம்ம சார்ந்து தான் வந்து இருக்கணும் போல் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எப்போதுமே ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு போகிறதுக்காக இருக்கட்டும், இல்லை அந்தந்த விஷயங்களில் நம்மளுக்கு தேவையான விஷயங்களை வந்து நம்ம சரியான ஒரு பங்களிப்பாக இருக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கணுமே தவிர, நீங்கள் வந்து இவங்களுக்கு அவங்களுக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணணும்லாம் கவலை இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒரு சில விஷயங்கள்ல நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து குறை சொல்லக்கூடாது. குறை சொல்கிறதுல அவங்கவுங்க சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணுமே தவிர, இதனால் நம்ம வந்து சரியான ஒரு இது இது பண்ணுறோமா என்னங்கிறத நம்ம இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கலை. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு சில நேரங்களில் அவங்களுக்கான ஒரு முடிவுகளை எடுத்து தான் நீங்கள் வந்து ஆகணும். அதை தாண்டி நம்மளுக்கு எதுவும் ஒன்றும் கிடையாது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் விடுங்கப்பா, விட்டுட்டு வேலையை பாருங்கள். இப்பப்போ வந்து இந்தந்த விஷயங்கள்லாம் நம்மளால் வந்து சரியாக வந்து சொல்லிக்க முடியுதா சொல்லிக்க முடியலையா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் இதுக்கு மேலே வந்து எந்த இதுக்குமே எந்த விஷயத்துலையுமே யாரையும் நான் வந்து சார்ந்து ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்க போகிறதில்ல. உனக்கு தேவையா எனக்கு தேவையா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து பண்ணணும் செய்யணுமே தவிர நான் வந்து செய்யணுங்கிற அவசியம் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எதுக்காக வந்து இது பண்ணுறீங்களோ அந்த விஷயங்களை சரியான ஒரு இதில் நீங்கள் கொண்டுட்டு போயிட்டீங்கனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம்.